Hi BoniStar family, welcome to all. நடக்க இருக்கிற துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் நீங்கள் தமிழராக இருந்தால் தமிழரான சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ஓட்டு போடுங்கள் அப்படின்னு திமுகவை பார்த்து பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜனும், நீங்கள் தெலுங்கராக இருந்தால் தெலுங்கரான சுதர்சன ரெட்டிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சந்திரபாபு நாயுடுவை பார்த்து காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையும் சொல்றாங்க. அவங்க பேசுறத நீங்க முதல்ல நீங்க கேளுங்க.
தமிழர்களாக இருப்பவர்கள் இதுல வந்து நான் வந்து ஒரு தமிழரா பாக்குறீங்களா இல்லையான்னு முதல்ல நான் கேட்கிறேன். தமிழ்நாட்டை சார்ந்தவரா இல்லையான்னு ஒண்ணு கேட்கிறேன். அதனால அவர்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும். அவர்கள் ஆதரவு கொடுக்கவில்லை என்றால் தமிழ் பற்று என்ற அவர்கள் வேஷம் கலைந்து விடும் என்பது எனது கருத்து. ஒரு தமிழ் தலைவருக்கு, தமிழ் மண்ணை சார்ந்தவருக்கு எந்த மாற்ற கருத்து இருந்தாலும் அதற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். அதுதான் தமிழ் மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செய்யும் சரியான கடமையாக இருக்க முடியும் என்பது எனது கருத்து. அப்படிலாம் இல்ல, திறமையானவர் திறமையானவருக்கு ஒரு தமிழருக்கு வாய்ப்பு கிடைத்த உடனே அதுக்காக கொடுத்தீங்களா இதுக்காக கொடுத்தீங்களான்னு கேட்டுட்டு இருக்காதுங்க. அவர் நல்ல தலைவர். அவர் ரெண்டு முறை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். அதுல ராஜ்யசபை நல்லா நடத்துவார். அதே மாதிரி கான்ஸ்டிடியூஷனல் நாலேஜ் அதுக்கு வேணும். அதுக்கு வந்து ஆளுநராக இருந்திருக்கிறார், அடிமட்ட தலைவராகவும் இருந்திருக்கிறார். இதை விட தகுதியான ஒரு யார் உங்களுக்கு கிடைக்கிறது?
ஒரு தெலுங்கரை, தெலுங்கு நாட்டை சார்ந்தவரை அறிவித்திருக்கிறார்கள். சந்திரபாபு நாயுடு அவர்கள் அந்த மண்ணின் மக்களோடு நிற்கப் போகிறாரா, மதவாத சக்திகளோடு நிற்கப் போகிறாரா, பாசிசத்தை வளர்த்தெடுக்கும் கும்பலோடு துணை போக போகிறாரா என்பதை அவர்தான் முடிவு செய்ய வேண்டும். ஆந்திரா மக்களும் தெலுங்கானா மக்களும் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சுதர்சன ரெட்டி அவர்கள் சாதாரண நபர் இல்லை. உச்சநீதிமன்ற மேனாள் நீதிபதி, ஏழை எளிய மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர். அவரை தான் இந்தியா கூட்டணியை வேட்பாளராக தேர்ந்தெடுத்திருக்கிறோம். சந்திரபாபு நாயுடு என்ன முடிவெடுக்கிறார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அவர் ஆந்திரா மக்களிடம், தெலுங்கானா மக்களிடம் அந்நியப்பட போகிறாரா, அல்லது இல்லை என் மாநில வேட்பாளரை ஆதரிக்கப் போகிறோம் என்று சொல்ல போகிறாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் தான் தமிழரா இருப்பார். எல்லா மக்களும் இந்த நாட்டில் யார் யாரெல்லாம் இந்திய பிரஜையா இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் இந்தியர்கள் யார் சொல்றாங்களோ அவங்க தான் சரியான வேட்பாளர். எங்க வேட்பாளர் இஸ்லாமியரும் இந்தியர்கள், கிறிஸ்தவர்களும் இந்தியர்கள், பார்சியும் இந்தியர்கள், பௌத்தர்களும் இந்தியர்கள், சீக்கியரும் இந்தியர்கள், தலித்துகளும் இந்தியர்கள் சொல்றாரு பாருங்க. அவர் தான் நேர்மையான உண்மையான இந்தியாவின் முகமா இருக்க முடியுமா கண்டி? இல்ல இல்ல நான் ஆர் எஸ் எஸ் அப்படின்னு பெருமை சொல்றவங்க வந்து இந்தியரா இருக்க முடியாது.
இப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசுனதை கேட்டீங்கல்ல. இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்போ தெலுங்கு பேசக்கூடிய ஆந்திர மாநிலத்தில் இருபத்தஞ்சு லோக்சபா சீட்டுகளும் பதினோரு ராஜ்யசபா சீட்டுகளும் இருக்குது. அதே தெலுங்கு பேசக்கூடிய தெலுங்கானா மாநிலத்தில் பதினேழு லோக்சபா சீட்டுகளும் ஏழு ராஜ்யசபா சீட்டுகளும் உண்டு. மொத்தம் அறுபது சீட்டுகள். ஆனால் தமிழ் பேசக்கூடிய தமிழ்நாட்டிலையும் பாண்டிச்சேரியிலையும் சேர்த்து லோக்சபா சீட்டு நாற்பது சீட்டும் ராஜ்யசபா சீட்டு பதினெட்டு சீட்டும் இருக்குது. மொத்தம் தமிழ்நாட்டிலையும் பாண்டிச்சேரியிலையும் சேர்த்து ஐம்பத்தி ஏழு சீட்டுகள் தான் மொத்தம் உண்டு. அதாவது ஆந்திரா தெலுங்கானாவோட தமிழ்நாட்டில் மூணு சீட்டு கம்மியாக இருக்குது. இப்போ தமிழ் வேட்பாளருக்கு தமிழ் எம்பிக்களும் தெலுங்கு வேட்பாளருக்கு தெலுங்கு எம்பிக்களும் ஓட்டு போடலாமா? தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு நம்ம சொன்னா கூட இந்த மாதிரி இடங்களுக்கு கொள்கைகளும் கருத்தியல்களும் தான் முன்னால் நிற்கும். இதை தமிழிசை அக்காவும் செல்வ பெருந்தகை அண்ணனும் புரிஞ்சுக்கிட்டா சரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.